ஐயோ ஒட்டி வாங்கினேன். இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா.
ஆமாங்க.
அடுத்து கெடுக்கிறதுக்கா அடுத்த வீல கெடுக்கிறதுக்கா இந்த எல்லையில வேலை இல்லை.
ஆமாங்க.
அது வை பொழப்பு தேடி என்ன நாடி வந்துட்டா பேர் புகழ் வாங்கி தருவனாயா.
சரிங்க.
அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும்.
ஆமாங்க.
மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன்.
சரிங்க.
கடுகளவும் குறைச்சி மதிப்பிட்டுட்டான் நூறு தடவை வந்தாலே எடுத்து எடு பழிக்காதப்பா.
சரிங்க.
தாயே பல குழப்பத்துல வந்து நிக்குதாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், என்னை நம்பித்தானே வந்து நிக்கிறேன். ஒண்ணு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு சில மாற்றத்தை தாயே எல்லாம் கொஞ்சம் பொறுமையா போகணுமாயா. இது மாய மந்திரம் எல்லாம் கிடையாது, எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு எச்சு வார்த்தை பேசி சிக்கல் வந்ததாயா. இந்த சிக்கலை தீக்கணும் அப்படின்னா எல்லாம் பொறுமையா நின்று வரோன்னு நான் இருக்கிற தைரியமா போ. எண்ணி எட்டு நாளுக்குள்ள எல்லாத்தையும் மாத்தி கொடுத்துறேன். புடிச்சுக்கோ, தொழிலுக்கு வச்சுக்கோ.
நல்லா புடிங்க, நல்லா புடிங்க.
எப்படி பிடிக்கிறியாயா? புடி போ, வரம்போ தைரியமா போ, முடிச்சுட்டேன். தாயே அங்க கருப்பங்கோட்டையில வந்து முறை போட்டுட்டு நின்னியாயா, முறை சாதிச்சாச்சாயா, முடிச்சு கொடுத்துட்டேன். ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி நீயும் எனக்கு செய்யறேன்னு சொல்லிக்கிற நல்லபடியா அலங்கரிச்சு வேடிக்கை பாரு. அதே மாதிரி ஒன்றரை பட்டி நான் அலங்கரிச்சு வேடிக்கை பார்க்கறேன் நாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறேன். அடியானுக்கு சில குழப்பத்தில் நிக்குது. அந்த குழப்பத்தை எண்ணி மூணு நாளுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ, ஒன்னு போக்குவரத்துல வச்சுக்கோ, இதை அவனை தலை தனி வச்சு போகிறோம். தாயே நான் இருக்கிற தகிரிமா நெல்லு எந்த அளவுக்கு குறை இல்லாம இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். பக்கத்துணையா நின்று மத்ததையும் முடிச்சு கொடுத்துறேன். இந்தா, இந்தா. ஆ அடியா பெத்த கண்ணு இன்னைக்கு ஊனமா நிக்குது. இந்த ஊனமான கண்ணு இன்னைக்கு நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து மாற்றத்தை கொடுக்கறனப்பா. மருத்துவத்தையும் பாரு, நானும் கூட வந்து நின்று காரியத்தை முடிச்சு சொன்ன அம்மாவாசிக்குள்ளார இதே பாட்டில் நடையோட்டி காமிக்கிறனப்ப. இது சத்தியமா போறேன். அடியா தாயி ஏமாந்த போல பொழைச்சிருச்சுன்னு சொன்னாயா, தலைக்கு மேல சுமசேர்ந்து நிக்குதுன்னு சொன்னேன். ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போறேன். இன்னிலிருந்து மாற்றத்தை கொடுக்கறனப்பா. நான் சொன்ன கெடு வரைக்கும் நீங்க மனசார கையேந்தி வா, முத்துப்புள்ளி வைக்க. அங்கார கருப்பனை அண்டி வந்து நீங்க முறை செலுத்தி நீங்க முறதலிட்டு வாங்குதாயா, கலங்க வேண்டாம். இந்த பால் கருப்பை கூட வந்து நிக்கிறனாயா, இன்னிலிருந்து இந்த நிமிஷம் உன் ரேட்டு கூட வந்துருவேன், முடிச்சு கொடுத்துறேன். போ வரேன். ஒன்னா ஒன்னும் குழப்பிட்டு நிக்க வேண்டாமாய்யா. குடும்பத்துக்குள்ள எல்லாம் பின்னம் பட்டுட்டு நிக்குது. தொழில் முறை எத்தனை சின்ன பின்னமா நிக்குது. ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து முடிவு கட்டுறனாயா. போ வரம்பா. அடியா கல்யாண காரியத்துக்கு உத்தரவு வந்து கேக்குது. அரமனை கட்டோடு கடன் நீங்கன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிற துணிஞ்சு நடத்து கல்யாண காரியத்துக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறனப்பா. அந்த உத்தரவையே முடிச்சு கொடுத்துட்றேன். நல்லபடியா மீட்டு கொடுத்துறேன். போ வரம்பா. அடியா கூட்டு தொழில் ஒண்ணு செய்யலாம் அப்படின்னு சொல்லி உணவு தொழில் ஒண்ணு செய்யலாம்னு சொல்லி வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா.
அடியா நட்டமாய் போயிருமாப்பா, அது ஆகாதப்பா.
சரிங்க, சரிங்க, சரிங்க,
இருக்கிற தொழிலை செய்ய. நான் உனக்கு இன்னொரு உத்தரவு போட்டு தர்றேன்.
சரிங்க,
இதை கை வச்சுட்டு அப்படின்னா நட்டமாய் போயிரு, என்னை பொல்லாப்பு சொல்லக்கூடாது.
சரிங்க, சரி,
அது வேண்டாமப்பா, அகலக்கால் வைக்க வேண்டாம்.
சரிங்க.
போ. அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு பெத்த கண்ணு பங்கப்பட்டு இருக்குது வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. முழு மனசோட என் பட்டியல் வந்து நெல்லு. முழு மனசா அந்த பொண்ணால காப்பாத்தி கொடுத்துறனாயா. உன்ற பட்டிக்கு தொழில் முறை கத்தரிக்கு கூட வந்து நிக்கிற. கூடி சீக்கிரம் விட கொடுக்கு. தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. ம் பொண்ணா கங்கண காரியத்துக்கு உத்தரவு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. நான் நிக்கிற தகரிமா நெல்லு. பொன்னாளுக்கு புத்தி கப்புச்சுட்டு பாடம் கப்புச்சுட்டு காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. உனக்கும் அப்படித்தான் சில புறப்பாடு நின்றுட்டு இருக்குது. அதையும் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மீட்டு கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு, பயப்பட வேண்டாம். முதல் பொண்ணா கிட்ட காரியம் தடுங்களாக அதே காரியத்தை முடிச்சு கொடுத்தேன். முயற்சி மட்டும் பண்ணு, நான் பாத்துக்கிறேன். தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்ல மத்தனை தடுமாறி போச்சு, எல்லாம் காரிய வத்தனை கைவிட்டு போயிடுது, காரியமும் ஆக மாட்டேங்குது. இதை நல்லபடியா முடிச்சு கொடுத்து பட்டிக்குள்ள பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? முடிஞ்ச அளவுக்கு என் பட்டியல வந்து நில்லு. மூணு அம்மாவாசைகளை முடிச்சு கொடுத்தேன்.
தாயே ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு எத்தனையோ சோதனையில எத்தனையோ வேதனையில வந்து நிக்கிறியாயா. எல்லாத்துக்கும் பாடம் கப்பு சுற்றுலா. அதே மாதிரி கூட பிறந்த கண்ணு இருக்குங்காட்டி இன்னைக்கு எவ்வளவோ மாற்றம். கலங்க வேண்டாம். சில காரியத்துக்கு விட கொடுக்கறனாயா. திருநாளுக்கு வந்து நில்லு. திருநாள் முடிஞ்ச கையோட ரெண்டையுமே அழகு பார்க்கணும். புரிஞ்சுதா? ம். தாயே தொழில் முறை எத்தனை வியாபாரம் மொத்தம் எத்தனையும் சிக்கலா நிக்கிதாயா. இந்த சிக்கலுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இன்னைக்கு கடன் சுமை ஏறி போச்சு, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல, இல்ல நோவு நொடி ஒரு பக்கம், இப்படி எல்லாமே எத்தா கையா நிக்கிதாயா. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. சத்தியமங்கலம் கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற திருவிழா முடிஞ்ச கையோட ஒன்றை பற்றி திருவிழா கோலத்தை காமிக்கிறது சத்தியமா. போ வரப்போ ஐயா அங்கார கருப்ப சில மாற்றத்தை கொடுத்துருக்கறனப்பா. இனி அள்ளி படி இழந்துடுற, அம்பாரம் போட்டு கொடுத்துறனப்பா, விட்ட தொகையை மீட்டு கொடுத்துட்ற. பால் பொங்குது வாரிசு பெருகுது. புடிச்சுக்கோ தொழிலுடைய அள்ளி கொட்டுவோம் போ. ம்.
என்னப்பா பேச சொல்லுங்க.
ஐயா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் அத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன பண்ண நிக்குது. கடன் சுமை ஏறி போச்சு. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு மொத்தத்துல சொல்ல போனா உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. மொண்டிக்கட்டுல போட்டாங்கப்பா. மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுதாயா. மூணாண்டு காலமா முடங்கி இந்த ஆறு மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்குது பண்ணா உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நீ தங்கத்தையே வச்சாலும் அது தகரமா போயிடும். உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுக்கணும்னா ஒண்ணும் பயப்பட வேண்டாம். வந்து நில்லு. இந்த வாரத்துல இருந்து உனக்கு எப்படி மாற்றத்தை கொடுக்குறேன்னு பாரு. கொட்டி கொடுத்துருவேன். அது போக சில குறை போட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறேன். அந்த குறைக்கு நான் சொன்ன அம்மாவாசை கடுக்களை முடிச்சு கொடுத்தேன். தொழில் போக்குவரத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாயி போ, நான் வர்றேன் போ. ம். என்னடா பரீட்சை எழுதணும், பாஸ் ஆகணும், என்ன வேலை வாங்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இந்த அப்படி போ எழுது, கூட வந்து நிக்கிற எல்லாரும் நல்லா புடுறா.
நல்லா புடி சாமி.
ஏன்னா என் கையை பிடிக்கிறானடா.
இந்த விட்றா கம்முனு குடி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். துடிஞ்சு போ, எழுது, கூட வந்து நிக்கிற, முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? தவுந்து எழு.
என்ன வா வா. பேசுமா அப்படியே சொல்ற மாதிரி டக்கு டக்குன்னு போ போக முடியும்.
தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இல்ல மத்தனை தடுமாறி போச்சு, உள்ள மத்தனை தடுமாறி போச்சு, வர வேண்டியதும் வரமாட்டேங்குது. இல்லத்துக்குள்ளார சாணியேறி முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இனி கைப்பற்ற முடியாத முடிச்சு வந்து நிக்கிறியாயா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து அந்த படுகளத்துக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. எண்ணி ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நெல்லு. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனியார் படி நல்லா நேரம் மொசல்த்தி மறந்து போ தாயி. நான் இருக்கிற கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்துறனாயா. எல்லாரும் பங்கம் இல்லாம ஏமாந்த பொழப்புக்கு விட கொடுத்துறணும். புரிஞ்சுதா? போவரம். சலக்காலு உத்தரவு கேட்டு வந்து உத்தரவு போட்டுதுடா. சலக்காலு நாலஞ்சு தண்ணி ஒத்து தர்றேன்னு சொன்னேன். ஒத்து கொடுத்துட்டுனா? ம் ம்
பாத்து
ஒத்தாச்சாலா அள்ளி கொடுத்துருக்கிறனாயா, ஒண்ணும் கலங்க வேண்டாம். அதே மாதிரி பக்கத்துல இருக்கிற சொத்தை வாங்கி கொடுத்திருந்தாயி எல்லாரும் பங்கம் இல்லாம என்ன பண்றாங்க?
ஊத்துக்கண்ணு.
சந்தோஷமா என்னமோ பயந்துட்டு கிடந்தியா? அந்த வட்டாரத்திலேயே தண்ணி இல்ல, வேசகாலா ஓட்ட குழி எல்லாமே எல்லாம் வரப்புகையா போய்கிட்டு இருக்குது. நம்மளது எப்படி அப்ப இருக்கிற அப்படி அப்படின்னு எங்கிட்ட உத்தரவு வந்து கேட்ட ஓடுன்னு சொன்ன ஒத்து கொடுத்தாச்சு. ஒண்ணு கலங்க வேண்டாம், ஒத்தாச்சாலத்தை கொடுத்தாச்சு. இனி வெள்ளாமையும் பெருசு பண்றனாயா பக்கத்துலயும் தேடி வந்து முடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? இன்னும் ஒரு ஒரு வியாபாரம் ஒண்ணு பாக்கி நிக்குது, திருவிழாக்குள்ள முடிச்சு கொடுத்தோம்.
தள்ளி
அடியா,
தள்ளி தள்ளி.
நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று இந்த அக்கடி கையில நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய நிக்க பட்டி வந்து நிக்குதப்பா.
பேசுங்க, வாயை திறந்து பேசணும்.
சொல்றேன் இல்லைன்னு சொல்லுங்க. ஆமாம்.
இன்னைக்கு பட்டி அத்தனை தடுமாறி போய் நிக்குது, தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு ஏமாந்த பொழப்புக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. என்னை நம்பி வந்து நில்லு, முடிச்சு கொடுக்குறேன்.
தள்ளி நின்று பேசணுமா?
அடியா தாயி, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. இல்ல மத்தனையுமே தடுமாறி போச்சு. ஒரு சான் ஏறி ஒரு முழம் ஜரிக்கி இன்னைக்கு பட்டியல கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. படுகளத்துக்கு உத்தரவு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்துக்கிற. அதாவது மொத்தத்துல உன்ற பட்டி இருளு மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, தலைக்கு மேல சும சேர்ந்து கண்ணுக்கும் காரியம் நடக்காம திக்காலுக்கு நான் ஓடி நிக்கிறாயா. இது எல்லாம் மீட்டு கொடுத்து அதான் மொத்தத்துல படுகளம்னு சொல்றோம். அந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து அந்த சுமையும் இறக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. புரிஞ்சுதா? நீக்கி போடலாமாயா? ஏமாந்த பொழப்பு இது வரைக்கும் பொழைச்சாச்சு. நீ உஷாரா போல, நான் கூட வந்து நிக்கிறேன். ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ, மீட்டு கொடுத்தா.
வாங்க, படி படி. பேசு
தாயே ஒன்னும் கலங்கப்படக்கூடாது. என்னை நம்பி வந்து ஒப்படைச்சிட்டு இருக்கிற இந்த பாலத்துக்கு கருப்ப இந்த மதியத்துக்குள்ள ஒரு விட போட்டு அந்த காரியத்தை திருவிழாக்குள்ள முடிச்சு கொடுத்தனாயா. துணிஞ்சு போ, முடிச்சு கொடுத்த.
பேசுங்க. வாங்க, கனி வாங்க.
சொன்னது புரிஞ்சுதா? கூட வந்துடுறேன் போ.
அது பேசுனா டக்கு டக்கு பதில் சொல்லுவாங்க.
அடியா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா கும்மரி ஆறா பெருக்கி வந்து நீ காரியத்துக்கு உத்தரவு கேட்டு இருந்து நிக்குதப்பா. காரியம் தடையாவே போய்கிட்டு இருக்குது. எந்த பக்கம் போனாலும் காரியம் ஜாதிக்க முடியாத முடிச்சு இன்னைக்கு நல்ல காரியத்துக்கு உத்தரவு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. முடிச்சு கொடுத்துடலாம். ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி ஏற்பாடு நல்லெண்ணையோட முறை செலுத்தி இருபது சந்தனம் உள்ள ஒரு பன்னீர் பாட்டிலோட வந்து முறை செலுத்தி முறத்துல வாங்கிட்டு போ. அடையாளம் காமிக்கணும்ப்பா, முடிச்சு கொடுத்தேன். அது போக தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சாணம் ஏன் முளைஞ்சிருக்குது, மிடிச்சு கொடுத்துறேன்.
டக்கு டக்கு பேசுங்க.
அடியா தாயி தீராத குறையில வந்து நிக்குதா? போகாத தேவாதி இல்ல, போகாத பக்கம் இல்ல, எத்தனையோ பக்கம் போய் இன்னைக்கு பேர் வாங்க முடியாம பேர் வழங்காம வம்சாவளிக்கு உத்தரவு கேட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். என்னென்னமோ ஏதாவது எப்படி எப்படியோ சொல்றாங்க. இதுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு பயந்து கிடக்க வேண்டாமாயா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? வாரிசு குத்தரவு போட்டு உன்ற பட்டிக்கு தொலைய வச்ச தொலங்க வச்சிருந்தப்பா எல்லாரும் மங்களும் வீட்டுக்கு கொடுத்துற முழு மனசோட நம்பிக்கையா என் பட்டியில வந்து நிக்கணும். புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணுமப்பா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணதாயி, அது போக அரைப்படி பசுமாட்டு வேணா ரெண்டு செவ்வாழை பழத்தோட சோடி கலசமா வந்து நின்று அந்த முறையை வாங்கிட்டு போ. அது போக தொழில் முறை அன்னை இத்தனையும் இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குது. எதிர்பார்த்துட்டு இருக்கிற காரியம் சவால் போடுது, விட கொடுத்துறப்பா. புரிஞ்சுதா? பத்திரம் வச்சுக்கோ. போ பாரு. அடியா தாயே, சுமை இறக்கிற கழி தெரியாம நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி காப்பாத்தி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா?
பேசு
உண்டா இல்லையா? தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து போச்சு, சுமையும் இறக்குறதுக்கு வழி தெரியல.
பேசுங்க பேசுங்க.
பேசுங்க, வாயை திறந்து பேசுங்க.
பதில் சொல்லணும்லங்க, ஒன்றும் இல்லைங்க.
மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறதாயி. பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்பு அடையாளம் போட்டு நடத்தி தரேனப்பா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? அடையாளம் போட்டு நடத்தி தரேன்னு சொல்லிட்டுல மறுபடியும் சொல்றது புரியுதா புரியலையா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்ல முறை செலுத்தி முறத்தில் வாங்கிட்டு முறை செலுத்துற கையோட புடிச்சிட்டு இருந்து வந்துடலாம். போ வர்றோம்.
வா பேசுங்க.
சாமி
அடியா தாயி சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிட்டியா?
பேசுங்க.
பேசுங்க.
நாங்கார கருப்ப நான் இருக்கிறனாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்துருவேன். துணிஞ்சு நடத்து குறை தீர்த்து வாதாய்.
வாங்க சார்.
தாயே பட்டிக்குள்ள ஒன்னும் சமாளிக்க முடியலையே. தாய் எல்லாம் நாலா பக்கம் ஈட்டி பாய் தாயா. வீச்சர்வாள் எப்படி வீசினா துண்டாகுதோ அதே மாதிரி துண்டாகி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு எல்லாம் நல்லா வாங்க ஒண்ணுக்கு ஒண்ணு விங்கணிச்சிட்டு நிக்குது. அது எல்லாம் ஒண்ணு சேர்த்து கொடுத்து என் பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. தொழில் நிலை குறைஞ்சு போச்சு, வருமானம் பத்த மாட்டேங்குது, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. என்னமோ பழக்கத்துல இன்னைக்கு அடிமையா அலங்கோலமா போய் நிக்குதப்பா. இது எல்லாம் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரணும் முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதிலுக்கு வாங்கிட்டு போதாயி அந்த காரியத்தை முறையா கையில ஒப்படை வாங்கி நான் இருக்கிற தைரியமாப்பா. அடியா காரியம் உத்தரவுல ஆகாம தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்குதே. நோவு நொடி ஒரு பக்கம்.
பேச
நான் சொல்றது உனக்கு புரியுதா புரியுதா? நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறப்பா. உன்ற பட்டி அத்தனை இன்னைக்கு சாணேறி முளைஞ்சதுக்கு கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம இன்னைக்கு படுகளம் சாஞ்சு பட்டியல நோவு நொடி மேல முடியல. இதை மீட்டு கொடுத்து எனக்கு படுகளம் சாய்ச்சி போட்டாங்க. நீ நினைச்சிட்டு இருக்கிற நோவு நொடி நான் அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
பேசுங்க, வாயை திறந்து.
டக்கு டக்குன்னு பேசாமி.
இதை மீட்டு கொடுத்து மருத்துவத்துக்கும் பார்த்தாச்சு, மற்றதும் பார்த்தாச்சு, நல்லது பண்ண முடியல. கடக்கூர்ல என்னை வந்து காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நான் இருக்கிற தகிரி மண்ணில் தாயும் தகப்பனும் கூட வந்துடுறேன்னு என்னை நம்பி நிப்பியா? நம்பி நில்லு, ஆளாமான் தலையமா தலையை வச்சு ஒண்ணுமெல்லாம் புஷ்வாரம் பண்ணி போடலாம் மாதிரி. புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ள அல்ல எடை போட்டு பாக்குதப்பா. எடை போட்டு பாக்குறதுக்கு இன்னும் எத்தனையோ இருக்குது உனக்கு சொல்றதுக்கு. இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். அத்தனை மீட்டு போடலாம். என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போ. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி போறதுக்குள்ளாரியும் ஒரு மாற்றம் சொன்ன கருவுக்களை முடிச்சு கொடுத்தாரு. போதுமா?
போங்க.
தகுந்துனே தாயே ஒட்டி மகளா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு காரியம் மத்திர இன்னைக்கு சேதனமாய் நிக்குது. மறுபொருளா சொல்றது புரியுதா? இன்னைக்கு சொந்த மந்த மத்தனை விக்னிச்சிட்டு நிக்குது. இன்னைக்கு விங்கினிச்சது அத்தனையும் இன்னைக்கு வீண் போகாம முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. சில இன்னும் குறிப்பெல்லாம் இருக்குது. அந்த குறிப்பெல்லாம் மீட்டு கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? கலங்க வேண்டாமாயா? நீ வந்து என் பட்டியில் நெல்லு மூணு அம்மாவாசைகளை முடிச்சு கொடுத்த சொன்னது புரிஞ்சுதா? நான் இருக்கிற தாயி மீட்டு போடல வா தாயி போகிறேன். தாயே இந்த ஆங்கார கருப்பனை அண்டி வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு அடைக்கலம் கேட்டுட்டு வந்து நிக்குதப்பா. உண்டா இல்லையா? காரியம் அத்தனையும் இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. காரியம் கை கூடாம இன்னைக்கு தவணையா போகுது. அந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ தேவாதிக்கிட்டு எத்தனையோ பக்கம் போனேன், ஒரு தேவாதியும் கை கொடுக்கல. கடைக்கூர்ல நீ நம்பி வந்து நிக்கிற. அது போக மனசு ஒரு நிமிஷம் கூட நிம்மதி இல்லாத நிக்குதே.
ஆமாங்க சாமி.
தெளிவில்லை, தெளிவில்லாம இன்னைக்கு அத்தனையும் அலங்கோலமா போய் இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம என்ற அங்கங்க இன்னைக்கு தடுமாறி நிக்குது. இந்த தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து அந்த காரியத்தை கைப்பற்றி கொடுத்தோம்ப்பா. இது சத்திய வாக்கு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கணும். வர்றவா சிலதை விஞ்ஞானிக்க முடியாது. இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். புரிஞ்சுதா? இல்லைன்னா அடையாளம் அங்க போயிரு. புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலுக்கு வாங்கிட்டு போ. முறதில் பதிலே வரமாட்டேங்குதே.
பேசுங்க. சரி சரி, டக்கு
முறதில் பண்ண
சரிங்க சாமி.
பதில்
கையோட முறை முடிச்சு கொடுத்தாரு.
வரேங்க சாமி.
டக்கு டக்குன்னு சொல்ல சொல்ல கூட பதில் சொன்னா போங்க.
போவார்.
அப்படி போங்க, அப்படி போங்க.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குது. வியாபார தொழிலும் சரி, தொழிலும் சரி, இன்னைக்கு இல்லத்துக்குள்ளரும் சரி, இன்னைக்கு நிலையில்லாத நின்னு இன்னைக்கு நீ பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய. தொழில் முடங்கி போச்சு, இல்லத்துல சேதாரம் ஆகி போச்சு. இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு கை கூடாம இன்னைக்கு தடுமாறி போய் இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை இறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு அடையாளம் போட்டு அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்திட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று அதுக்கு அடைக்கலம் கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாம். நான் இருக்கிற தகுதி மனு என்னை நம்பி வந்துட்டு இல்ல முடிச்சு கொடுத்துறேனப்பா. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லானையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறை திருப்பின கையோட முறையே முடிச்சு கொடுத்தேன்.
ஐயா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமா இல்ல. உன்ற உன்ற வந்தயம் எப்படி ஜொலிக்குதோ அதே மாதிரி உன்ற பொட்டி ஜொலிக்குமப்பா. இன்னைக்கு ஆயிரம் சோதனை வந்தாலே அத்தனை சோதனைக்கு விட கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இன்னைக்கு உலக உலகமே தம்பிச்சு நின்னாலும் உனக்கு வகச்சல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஒன்னும் பயப்பட வேண்டாம். அத்தனை கடன் நீக்கி போடலாம். திருவிழாக்குள்ள ஒரு மாற்றம் கொடுத்துறேன். தொழில் எந்த விதத்திலும் சேதாரம் வராது. துணிஞ்சு நடத்து முடிச்சு கொடுத்துறேன். போகிறப்ப ஐயா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்னமா போச்சு. காரியம் அத்தனையும் இன்னைக்கு சேதாரமாயி போச்சு.
பேசுமா, டக்கு டக்கு பதில் சொல்லு கண்ணா.
சொல்றது புரிஞ்சுதா புரியலையா?
புரியுதுங்க சாமி.
இல்ல மத்தனையும் முடங்கி போச்சு. தொழில் முறை அத்தனை சேதாரமாயி நிக்குது. நோவு நொடி மீள மாட்டேங்குது.
ஆமாங்க சாமி.
பட்டிக்குள்ள தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு.
ஆமாங்க.
மொத்தத்துல இன்னைக்கு படுகலம் சாச்சி போட்டாங்கப்பா. நீ நோவு நொடிக்கு மட்டும்தான் கிட்ட வந்து உத்தர கேட்க வந்த.
ஆமாங்க சாமி.
ஆனா அது போக இந்த நான் சொன்ன குறையெல்லாம் இருக்குதா இல்லையா?
ஆமாங்க சாமி. இருக்குதுங்க இருக்குதுங்க.
முடங்கி போட்டாங்கப்பா. இது நோவும் அல்ல நொடியும் அல்ல.
ஆமாங்க சாமி. ஆ.
புரிஞ்சுதா? இது நோவும் அல்ல நொடியும் இல்ல. நீயும் எத்தனையோ மக்க போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, நல்லது பண்ண முடியல.
ஆமாங்க சாமி.
கடக்கூர்ல என்னை நம்பி வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க சாமி.
ஆணி குத்துற மாதிரி குத்த வச்சுட்டாங்க ஆயா. என்னை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும்.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட பதிமூணு கனி பந்தத்துக்கு அரைப்படி நல்லெண்ணெய் இருபது சந்தன வெல்லம் ஒரு பன்னீர் பாட்டிலோட வந்து முறை செலுத்தி முறத்துல பாயிட்டு போ.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனப்பா. கட்டை உடைச்சு நடைக்கு நட படிக்கு பட்டி சொன்ன அமாவாசை கொடுக்குள்ளார உன்னை தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு இந்த பட்டியல் நிறுத்தி குடும்பத்துக்கு சிக்கலை மீட்டு கொடுத்தாரு.
சரிங்க சாமி.
தலைதேச தனி பேரு போ வரப்போ. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா?
ஆமாம் சாமி.
இல்ல மத்தனை தடுமாறி போயிடுது.
ஆமாங்க.
கண்ணுகளும் மத்தனை தசுமாறி போய் நிக்குது.
ஆமாங்க.
தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு போச்சு.
ஆமாம்.
ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம்.
ஆமாம்.
கைக்கு வந்து சேர சவால் போடுறாங்க.
ஆமாம் சாமி.
சவாலுக்கு விட கொடுத்து இந்த காரியத்துக்கு முடிவு கட்டுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா?
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாம்.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பன் நம்பி வந்து நின்னுட்டீங்களா?
ஆமாம்.
நான் தாயும் தகப்பனும் கூட வந்து நிக்கிறேன்னு.
சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம். அத்தனை சவாலுக்கு விட கொடுத்து நீ வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வரும்.
சரி சாமி. சரி.
வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறத்துல போயிட்டு போ. முதல்ல அந்த சிக்கலுக்கு விட கொடுத்துட்றேன், மீட்டு கொடுத்தேன். இந்தாடியா சொன்னது புரிஞ்சுதா?
புரியுது.
ஓ வரம்பா
பாருங்க, இப்படி பாங்க, இப்படி பாங்க.
அடியா. நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல சிக்கல், காரியம் கை கூட மாட்டேங்குது, எல்லாம் சேதாரமாயி நிக்குது. ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை குழுவுல நிக்க வைக்கிறாங்க. குழுவு நிக்க வைக்கிறதுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்துட்றேன். திருவிழா முடியறதுக்குள்ள முடிச்சு கொடுத்தேன். போ வரோம்.
போங்க, வாங்க.
திருவிழாவில வந்து நிக்க சொல்றாங்க.
ஆ சரி.
தாயி நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமுதி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு பட்டியல் அத்தனை சேதாரமாய் நிக்குது. செய்வன கட்டு போட்டாங்க, காரியம் கூடிய கை கூட மாட்டேங்குது அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீயா மனசுல நினைச்சு நீயா வருத்திட்டு என்கிட்ட வந்து கேட்டா நான் என்ன பண்ணிட்டு? செய்வன கட்டு இருந்ததை உடைச்சாச்சாயா, புரிஞ்சுதா? ஆனா மறுபடியும் தான் செய்யறாங்க. இருந்தாலும் சாடாது. நான் இருக்கிறதில்ல, என்னை கையேந்தி நிக்கிறீங்களா? உனக்கு காரியத்தை கை கூட்டி கொடுத்து சிக்கல்.
சிக்கலுக்கும் இடம் கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துறனாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். செய்வனை பண்ணி போட்டாங்க பண்ணி போட்டாங்க பண்ணி போட்டான்னு சொல்லி உன்ற வாழ்க்கையை தொலைச்சிக்காத. அது இருந்ததாயா இல்லைன்னு நான் சொல்ல வேண்டாம். இருந்ததெல்லாம் எடுத்து வீசியாச்சு, புரிஞ்சுதா? இனி காரியத்துக்கு கூட வந்து நிற்ப. எதிர்பார்த்தது மறுபொருளா சொல்றேன் இல்லை அப்படின்னா எல்லா பக்கம் தெரிஞ்சு போயிரு. எதிர்பார்த்தது எப்படி நடத்தணுங்கிறது எனக்கு தெரியும். வந்து நீ அப்பப்ப கையேந்திட்டு போ. குறிப்பு மூணு அமாவாசைக்குள்ளார விட தேடி தந்துடுறேன். சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? ம்.
வாங்க, போய் போங்கம்மா.
எல்லாருமே மந்திரம் மாயன்னு நினைக்கிறாங்கப்பா. தாயே ஒட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய, இந்த அலங்கோலமா போய் நிக்குது. இல்லத்துக்குள்ளார ஒரு நிமிஷம் கூட நிம்மதி இல்ல. வந்தா சிங்க புலி பூந்த மாதிரி இன்னைக்கு பட்டி அத்தனை தடுமாறி நிக்குது. இதுக்கெல்லாம் விட கொடுத்து சில காரியத்துக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிற தகுதி மண்ணில் ஆளா மறந்தாலே மாதிரி தலை வச்சு போடலாமாயா? நான் இருக்கிறேன். என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று வர்ற வாரம் பூச சாப்பாட்டோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணோட முறை செலுத்தி மறந்துட்டு போயிட்டு போதாயே என்ற தங்கத்துக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். எட்டு நாளுக்குள்ள மாற்றம் தர புடிச்சு புரிஞ்சுதா? போறோம். அடியா தாயி அலங்கோலப்பட்டு நிக்குதே பட்டி அத்தனை நிக்க அலங்கோலமா போயிடுதாயா. இன்னைக்கு பொண்ணாலும் முடங்கி பட்டியும் முடங்கி இல்லமும் முடங்கி காரியம் கை கூட மாட்டேங்குது. இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்து பல குழப்பத்தில் நிக்குதுன்னு சொல்றேன். அந்த குழப்பத்துக்கு விட கொடுத்து நீ நினைச்ச மாதிரி அதை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? பயப்படாம தகிரிமா நில்லு. நான் இருக்கிற இந்த பாலத்துக்கு இருப்ப. அது போக இன்னைக்கு தொழில் முறையும் அத்தனையும் இன்னைக்கு சின்ன பின்னமாய் நிக்குது. கை வர வேண்டியது அத்தனை சின்ன. நான் தான் சொல்ற மாதிரி படுகளை ஜாட்சி போட்டாங்க ஐயா. இது மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து என் பட்டியல் நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறத்தலி போயிட்டு போ. முத்து முகம் போட்டு முடிச்சு கொடுத்துறோம். ஒன்னா இந்த அங்கார கருப்பு கோட்டையில வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறியா?
வாப்பா.
காரியம் அத்தனை தடுமாறி நிக்குது. ஒரு சான் ஏறினா ஒரு முளம் இருக்குது. இல்லம் தடுமாறி உள்ளம் தடுமாறி பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு போச்சு. தொழில பெருக்கு செல்வாக்க பெருக்கு காரியத்தை கைகூட்டி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு வெளி விட்டு அது வரமாட்டேங்குது, அதையும் மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முடிச்சு கொடுத்துடலாமாயா?
ஆமாம் சாமி.
இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன். எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டேன்.
போட்டிருக்கிறேன் சாமி.
முறையா கும்பிட்டியா இல்லையா?
கும்பிட்டேன் கும்பிட்டேன்.
அதே மாதிரி கும்பிடு, விட்டுறாத.
சரி, கும்பிட்றேன் சாமி.
புரிஞ்சுதா? ஏன் நான் சொல்ற கடுக்கு வரணும் முடியுமா? என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லாயா.
முடியும் சாமி. வருவேன்ப்பா.
சொல்றத கேளே. இப்படியும் பேசுறாங்கடா, இப்படியும் பேசலாம், இதுல ஒண்ணும் தப்பு இல்லை இல்லையா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்ல ஆயா.
சரி
இவ்வளவு மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கட்டிக்க வந்து முறை செலுத்தி முறதுல பாயிட்டு போ.
சரி சரி சரி
அடுத்த வாரத்துக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுத்துறேன். மூணு அமாவாசைக்கு விடுற பட்டி என்ற கோவர் கலசம் மின்ற மாதிரி மின்ன வச்சு தரேன்.
சரி.
இந்தா இந்தா இத இந்த அப்படி செல்வாக்குல வை கோபுரம்.
வாங்க.
தாயே அடியா சின்ன பண்ணப்பட்டு நிக்க தொழில் முறையில ஒரு காரியத்தை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய, என்னடா இப்படி ஆகி போச்சா? இப்படி நல்லபடியா இருக்கு இப்படி நினைச்சா இன்னைக்கு என்னென்னமோ நடக்குது. மரபுள்ள சொல்லு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தகிரிமான இல்லை, புரிஞ்சுதா?
ஆமாம் ஆமாம். சரி சரி.
நல்லது பண்ணி கொடுக்கறனப்பா. இதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு புரிஞ்சுக்காம நடந்து இன்னைக்கு சிக்கல் வந்து நிக்குது. இது போக தொழில் சொல்றது கேட்டுக்கா, வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பாயா? நீ ஏன் குழப்பிட்டு கிடக்குற? என் பொறுப்புல வந்து விட்டுட்டீங்களா? எண்ணி மூணே நாள் முத்து போட்டு நடத்தி முகம் பிடிச்சி பாத்துக்க, வாழ வச்செல்லாம் படி தொழிலுக்கு வச்சுக்க போ.
சரிங்க சரி.
பா
தாயே ஆங்கார கருப்ப
பா பா.
இல்ல அப்படின்னா என்ன ஆயிருக்கு?
ஆமாங்கப்பா.
அத்தனையும் மீட்டு கொடுத்தாச்சு.
ஆமாங்கப்பா.
தொழில கொஞ்சம் ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன், இன்னும் அள்ளி கொட்டுவேன், சாரா பிடிச்சிக்கோடு, புரிஞ்சுதா?
பா. ஆமாங்கப்பா. சரிங்க சரிங்க சரிங்க.
நான் தான் உனக்கு சொத்து வீடு வாங்கி தரேன்னு சொல்லிக்கிறேன், எப்படி வாங்கி தரேன்னு பாரு.
ஆமாங்கப்பா. சரிங்க.
அப்புறம் எல்லாம் நான் தான் கொடுத்தாச்சுல, என்னை நம்பித்தான் நிக்கிறேன், உன்னை என்னைக்குமே கைவிட மாட்டேனப்பா.
நீங்கள் எல்லாமே நீங்கள் தாங்க. ஆமாங்கப்பா. சரிங்க.
ரெண்டு வாரிசு நான் கொடுத்தது, வாரிசு கொடுத்ததுக்கு பங்கம் வந்தது, இடைஞ்சல் வரு அப்படி இப்படின்னு மருத்துவத்துல சொன்னாங்க.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
தங்க வைக்கிற மாட்டை கொண்டு நிறுத்துறேன்னு சொன்னேன், நிறுத்தியாச்சாயா? உன்ற பட்டி படுகளத்திலிருந்து மீட்டாச்சு.
ஆமாங்க ஆமாங்க. சரிங்க
நீ பட்ட கஷ்டம், நீ பட்ட தொந்தரவு, பட்ட அவமானம் அத்தனை போதுமப்பா.
சரிங்க சரிங்க
இனி என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி நான் எப்படி ஆட்சி பண்ணி வரணும் அதே ஆட்சியை கொடுத்தரலாம் தகுதி மலையில, புரிஞ்சுதா?
சரிங்க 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 சரிங்க.
துணிஞ்சு நில்லு, மாத்ததை நான் முடிச்சு தந்துறேன், புரிஞ்சுதா? புரியலையா?
புரிஞ்சதுங்க.
வாதாய்
இந்த பக்கம் வாங்க.
அடியா நீ கொண்டு வந்து எனக்கு தொந்தரவு பண்ணிட்டியே அப்படின்னு கேக்குறியா? உசுருக்கு வந்தது, ஆனா ஒட்டிமாக நீ தொட்டு கொடுத்து காப்பாத்தி இருக்கிற, புரிஞ்சுதா? எத்தனையோ நடந்தது, எத்தனையோ ரகசியம், அது எனக்கு தெரியும். ஒண்ணு கலங்க வேண்டாம். இப்ப சேதாரம் இல்லாம கொண்டு வந்து நிறுத்துறேன்னு உன்ற பொண்ணா கிட்ட உத்தரவு கொடுத்தேன். சேதாரமா கொண்டு நிறுத்திட்டுனா நிறுத்திட்டுனா மருத்துவத்துல போய் போட்டு இன்னைக்கு என்னென்னமோ நினைச்சேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. மருத்துவம் காப்பாத்தியாச்சு, நானும் காப்பாத்திட்டேன். மருத்துவம் காப்பாத்திச்சா நான் காப்பாத்தினேன், ரெண்டு பேருமே காப்பாத்தினது. ஒண்ணு கலங்க வேண்டாம். இதே மாதிரி என்னை கையேந்தி வா, உன்னை ஆதாயத்துக்கு விட கொடுக்கணும். செலவு பத்த மாட்டேங்குது, செலவு இருக்க இருக்கவே செம சேருது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. விட கொடுத்துடலாமப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்தா முடிச்சுக்கோ. சீட்டு சேர்த்துறியா? சேர்த்திராத, பட்டது போதுமில்ல. ஆ போ. புறவியில வரணும்ப்பா, புரிஞ்சுதா?
சரி சரி
இப்ப மலை ஏறுறேன் என்ற புறவியில வந்து இறங்குறேன்.
சரி
ஆளா தயாரா நில்லு.
சரி.